அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்பயே தெரியும், I whenever a person put I in front of them, then they are already out of track. ஏன்னா நம்மளுடைய நம்முடைய நம்முடைய திறமையில அதை செய்ய முடியும், என்னோடய பலத்தில் அதை செய்ய முடியும், என்கிட்ட இருக்கிற செல்வாக்கில் அதை செஞ்சிருவேன், என்னால் முடியும், எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், நம்மளை நம்ப ஆரம்பிச்சிடுறோம். தன் புய பலத்தை நம்புகிறவன்
சபிக்கப்பட்டவன்.
தன் புய பலத்தை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன்.
சபிக்கப்பட்டவன்.
If you rely on your own strength. இங்கே பாருங்க, நான் பேசும்பொழுது எப்போதுமே நான் பேசும்பொழுது நீங்கள் நல்லா கேட்கணும். தன் புய பலத்தை நம்பினா ஆண்டவர் வேணாம், ஆண்டவருடைய ஒத்தாசை எனக்கு வேணாம், என்னால் முடியும், I can do it myself, அப்படிப்பட்டவங்கள தான் நான் சொல்கிறேன். ஆனால் நம்ம எப்படி, நீங்கள் எப்படின்னு தெரியல, நான் எப்படி, நான் எல்லாம் செய்வேன், எனக்கு வரைக்கும் எனக்கு இருக்கிற அறிவுக்கும் எனக்கு இருக்கிற திறமைக்கும் எனக்கு இருக்கிற பலத்துக்கும் செய்வேன். ஆனால் எனக்கு தெரியும் இதெல்லாம் அவரால் உண்டானது.
Amen.
Amen. ஆ சில பேர் வந்து இல்லை ஆண்டவர் இல்லை, நான் தான் செஞ்சேன், என்னோடய திறமையில தான் செஞ்சேன், இதெல்லாம் என்னோட என்னால் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்பயே தெரியும், I whenever a person put I in front of them, then they are already out of track. நான் அப்படின்னு எப்போ ஒரு பே ஒரு ஆள் பேசுகிறாங்களோ அவங்க ட்ராக் விட்டு வெளியாயிட்டானுங்க. அதான் சொல்லுவாங்க நிறைய பேர், ஏய் ரெவரண்டுமா, என் பேர் என் பேர் முன்னுக்கு ரெவரண்ட் இருக்கு, என்ன பாஸ்டரு ரெவரண்ட் கூப்பிடு அப்படின்னா பேசினா என்னாச்சுன்னா they already out of track. இப்போ புகழ்ச்சி, தற்புகழ் புகழ்ச்சிக்காக தற்புகழ்ச்சி, தங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படு பிறரெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர் அதில் இன்ட்ரெஸ்டடே இல்லை. உங்கள் பேர், பதவி, நீங்கள் உங்கள் உங்கள் செல்வாக்கு இதெல்லாம் இல்லை. He interested with you.
Amen.
ஒரு இண்டிவிஜுவலாக, ஒரு மனுஷனாக, ஒரு மனுஷியாக ஆண்டவர் உங்கள் மேலே ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார்.
Amen. Amen.
அவ்வளோதான். Make it simple. யா உங்கள் மேலே முழுசாக அவர் ஆர்வம் இருக்குது, ஆர்வத்தோடு இருக்கிறார். உங்களுக்காக எல்லாத்தையும் செய்ய ஆர்வமாக இருக்கிறார். அட்லீஸ்ட் உங்களுக்காக தான் செய்ய இருக்கிறாரு. நீங்கள் அதை நம்பணும். நீங்கள் மற்றதெல்லாம் நம்பிட்டு மற்றவங்களெல்லாம் சார்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிறையா தோல்விகள், நிறையா காயங்கள் தான் வரும். ஆனால் ஆண்டவர் நம்பும்பொழுது ஆண்டவர் வழிகளை வாய்க்க பண்ணுவார், வழிகளை திறப்பார், சரியான ஆட்களை கொண்டு வருவார், உங்களுக்கு சாதகமான காரியங்களை செஞ்சு முடிப்பார்.
அதை நீங்கள் நம்பணும்.